நண்பர்களுக்கு வணக்கம். வழக்கம் போல் நம்ம இந்த வீடியோ பதிவில் ஆசிரியர் நியமனம் சார்ந்த தகவல்களை தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு முதல்ல ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பாங்க, ஏக்கத்தில் இருப்பாங்க. ஆசிரியர் நியமனம் சார்ந்த தகவல்கள் இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. சில தினங்களுக்கு முன்பு கல்வி அமைச்சருக்குரிய தகவலை தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறோம், சரிங்களா? முக்கியமான தகவல் வழக்கம் போல் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிற தகவல் என்னென்னா, பத்திரிகையாளர் சந்திப்பில் கல்வி அமைச்சருக்குரிய தகவல், ஆசிரியர் நியமனம் விரைவில் மேற்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற ஒரு தகவலை, அதுக்கான வேலைகள் நடந்துட்டு வரதாகவும் சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இரண்டாவது தகவல், பத்திரிகையாளர்கள் எழுப்பிய கேள்விகளில் ஒரு கேள்வி, இந்த எழுபத்தைந்து tet தேர்ச்சி பெற எழுபத்தைந்து மதிப்பெண் வந்து தளர்வு இருக்கணும், அதாவது எழுபத்தஞ்சு மதிப்பெண் பெற்றால் போதும் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவதற்கு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தேர்வர்கள் வச்சுருக்காங்க. அதை பற்றி என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிற கேள்விக்கு அவர் சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே சமயத்தில் இன்னொரு கேள்வியும் வைத்தாங்க. அந்த ஒன் ஃபார்ட்டி நைன் அரசாணை ஜிஓ கேன்சல் பண்ணுறதா சொல்லி தேர்வர்கள் கோரிக்கை வச்சுருக்காங்க. அது சம்மந்தமாகவும் கேள்வி எழுப்பியிருந்தாங்க. அதுக்கு என்ன பதில் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாமே டிஸ்கஷனில் இருக்குது. இது மட்டும் இல்லை, இன்னும் இரண்டு மூன்று விஷயங்கள் வந்து டிஸ்கஷனில் தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாரு, சரிங்களா? இது வந்து ஏற்கனவே பல மாதங்களாக அவர் சொல்லி வந்த தகவல் தான், சரிங்களா? அது நோட்டிஃபிகேஷன் வரும்போது அல்லது அதுக்கு முன்பு அதிகாரப்பூர்வமான தகவல்கள் trb இணையதளத்தில் வரும்போது என்ன அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது வந்துச்சா இல்லையா, அல்லது அந்த வயது வரம்பு தளர்வு ஏற்கனவே சொல்லிட்டாரு, கண்டிப்பாக வயது வரம்பு தளர்வு இருக்கும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை, நமக்கு உறுதியாக தெரியுது வயது கடந்தவர்களுக்கு, சரிங்களா? அதே போல் இந்த எழுபத்தைந்து மதிப்பெண் அவங்க வந்து கேட்டிருக்காங்க, ஒன் ஃபார்ட்டி நைன் கேன்சல் ஆகுமா ஆகாதா, அல்லது பல ஆண்டுகளாக தேர்ச்சி பெற்று பணிக்காக காத்து இருக்கிறவங்களுக்கு ஏதாவது விலக்கு இருக்குமா? ஒரே இயரில் பல அரசாணையெல்லாம் வெளியிட்டிருக்காங்க, ஒரு இயரில் தேர்ச்சி பெற்றவர்கள் என்ன அப்படிங்கிறது வந்து அன்றைக்கி வந்து தெரிய வரும். அறிவிப்பு வரும்போது உங்களுக்கு விரைவாக தெரியப்படுத்துகிறேன் என்பதை கூறிக்கொள்கிறேன், சரிங்களா? மனம் தளராமல் படிக்கிறதை விட்டாதீங்கப்பா, எந்த பக்கமும் நிற்காம, சரிங்களா? படிச்சுட்டே இருங்க, அது நடக்கும்போது நடக்கட்டும், சரிங்களா? நன்றி.